வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் கன்னி ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக அந்த கன்னி ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவங்களை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊர் உலகமே இவங்களை பார்க்கல ஒரு புத்திசாலிகள், ஒரு திறமைசாலிகள், ஒரு கடுமையான உழைப்பாளி, சின்சியரான ஒரு ஒர்க்கர் அப்படின்ற ஒரு பேரையும் புகழையும் எடுத்துருவாங்க. ஆனால் இதை இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ராசி அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் அப்படின்றது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு திறமையான ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னா, இவங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியாக, அதாவது இவங்களுடைய லைஃப் பார்ட்னராக வரக்கூடிய கிரகம் வந்து குரு. இந்த குரு அப்படின்றது ஒரு ஆசிரியரை போல், ஒரு பயிற்சியாளரை போல். அப்போது மாணவன் எவ்வளோ தான் வளர்ச்சி அடைஞ்சாலும் திறமைசாலியாக இருந்தாலும் அவங்கள என்கரேஜ் பண்ண பண்ணக்கூடிய ஒரு நீ இன்னும் வளரணும், இன்னும் திறமையை வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான். அப்போது ஊர் உலகமே இவங்களை திறமைசாலி புத்திசாலித்தனம் அப்படின்னு சொன்னாலும் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை உனக்கு என்ன சாமர்த்தியம் பத்தலை, திறமை இருந்து என்ன புண்ணியம், புத்திசாலித்தனம் இருந்து என்ன புண்ணியம், உனக்கு என்ன சாமர்த்தியம் பத்தலை, ஸோ இன்னும் நீ வளரணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க லைஃப் பார்ட்னர் இவங்களுக்கு எந்நேரமும் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு அப்படின்னாலே ஒரு ஆசிரியர், ஒரு கிளாஸ் எடுக்கிறவங்க. ஸோ இவங்க ஊர் உலகத்துக்கே கிளாஸ் எடுத்தாலும் சரி, இந்த மித கன்னிராசிக்காரங்க, ஆனால் இவங்களுக்கே கிளாஸ் எடுக்கக்கூடியவங்க அப்படின்னா இவங்களோட லைஃப் பார்ட்னராக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வரப்போ, இந்த வைகாசி மாதம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்த அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியில் பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய கால அளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வரக்கூடிய மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலம் சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியில் இருப்பார். இதையே சூரியன் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய காலம் அப்படின்றனால மலையாளத்தில் இதை ரிஷப மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க, இதுதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா
மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வர்றப்போ உங்கள் ராசிக்கு விரய அதிபதியான சூரியன் பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிறாரு. ஸோ அதோடு சேர்ந்து உங்கள் ராசி அதிபதியும் சேர்ந்து பயணிக்கிறார். அதாவது புதனும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் ஏதாச்சும் இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு எதிர்பார்ப்புகளோட ஒரு செலவுகளை செஞ்சுட்டு அதற்கு எப்படா பலன் கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்புகள் அப்படின்றது நிறைவேறக்கூடிய ஒரு காலம், தருணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய விரய அதிபதி பாக்கியஸ்தானத்தில், உங்கள் ராசி அதிபதியும் பாக்கியஸ்தானத்தில். அப்போது நீங்கள் எதை நினச்சி எந்த ஒரு எதிர்பார்ப்போட அந்த செலவுகளை செஞ்சீங்களோ ஸோ அதற்கான பலன், முழு பலனையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு இந்த வைகாசி மாதத்தை சொல்லலாம். காரணம் இந்த சூரியன் புதன் மட்டும் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த செவ்வாயும் உங்கள் ராசிக்கு ஒரு லாபஸ்தானத்தில் நீச நிலையில் இருக்கார். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போது இந்த கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிரான ஒரு கெட்ட கிரகம் அப்படின்னா அந்த செவ்வாய் தான் அஷ்டமாதிபதி. ஸோ அவர் வந்து நீச நிலையில் இருக்கார் அப்படின்றப்போ ஒரு கெட்ட கிரகம் கெட்டு போய் நிற்கிறது உங்களுக்கு ஒரு லாபம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் இந்த மாதத்தில் எடுத்த காரியம் நிச்சயமாக ஒரு சக்ஸஸ், கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு மாதம் பதிவின் போதும் அந்த பதிவோட கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். என்னுடைய சுய ஆராய்ச்சியின் பேரில் ஒரு இது எந்த சேனல்லையும் பார்க்க முடியாது. அப்புறம் நம்ம சேனலுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு மாத பதிவின் போதும் பதிவோடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை தேர்ந்தெடுத்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இது எந்த சேனல்லையும் பார்க்க முடியாது. என்னுடைய சொந்த ஆராய்ச்சியின் பேரில் செலக்ட் பண்ணி சில தேதிகளை ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். நிச்சயமாக அந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்க யாராச்சும் இருந்தாலும் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சில தேதிகளை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதோட கடைசியில் பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வருமானம் எப்படி சிறக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு தனஸ்தான அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மீனத்தில் ஒரு உச்ச நிலையில் இருக்கார். உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் தொழில் அப்படின்றது வாடிக்கையாளர்களோட நேரடியான தொடர்பு உள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு நிச்சயமாக வருமானம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு ஒரு பிரச்சனை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்றது ஒரு பாதகம். நீங்கள் என்ன பணத்தை ஒரு சேமித்தாலும் அது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கோ இல்லை நண்பர்களுக்கோ தெரியுது அப்படின்றப்போ, இவ்வளோ சேமிப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு வரப்போ, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் ஒரு கடன் தேவை மச்சான், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி கடன் வாங்குவாங்க. அதே லைஃப் பார்ட்னராக இருந்தால் அவங்க ஒரு எஸ்டிமேட்டு போட்டு அந்த காசை எப்படி கறக்கிறதுன்றது முடிவில் இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய தனஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. ஸோ அவங்க நீங்கள் என்ன தான் வருமானத்தை சேமித்தாலும் அவங்க அதை செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்துக்கங்க. அடுத்ததாக மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தில் குரு வந்திருக்காரு. பத்தில் குரு பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரமோஷன் ரீதியாக முயற்சி செஞ்சிட்ருக்கவங்களுக்கும் உங்களை ப்ரமோஷனை பற்றின ஒரு பரிசீலனை அப்படின்றது நடக்கும். கூடிய சீக்கிரம் ப்ரமோஷனுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அடுத்ததாக இந்த வைகாசி மாதத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய நாலாம் இடத்தை என்னதான் குரு பார்க்குறாரு, ஆனால் எண்ணங்கள் இருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான எண்ணங்கள் அப்படின்றது இருக்கும். ஆனால் இந்த மாதம் செவ்வாய் அப்படின்றது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதும், உங்கள் ராசிக்கு விரையாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும், ஸோ செலவு பண்ணுறதுக்கான எண்ணங்கள் இந்த மாதம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
ஸோ அதனால் இந்த மாதம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு கொஞ்சம் தள்ளி போடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதான் மாணவர்கள் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்கள் ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிறனால என்னப்பா லீவு நாளையும் படி படி படின்னு உயிரை வாங்காதீங்கப்பா, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம்ப்பா வைங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ படிப்பை பற்றி அடுத்த மாதத்தில் பார்த்துக்கலாம். பள்ளிக்கூடம்லாம் திறக்கட்டும், அப்போ வச்சு செஞ்சுக்குவோம். அடுத்ததாக இந்த மாதத்தில் திருமணத்திற்கான குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த வருஷம் உங்களுக்கு குரு பலன் அப்படின்றது இல்லை. ஆனால் இருந்தாலும் தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். கோச்சாரத்தில் புதனும் பாக்கியஸ்தானத்தில். ஸோ இத்தனை கிரகங்கள் ஒற்றைப்படை பாவங்களில் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் குரு என்னதான் குரு பலன் இல்லைனாலும் மூன்று கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஸோ திருமணத்திற்காக முயற்சி செஞ்சிட்ருக்கவங்களுக்கு திருமணத்திற்கான வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்கான முயற்சி செய்கிறவங்களுக்கும் ஸோ இந்த மாதம் தம்பதிகள் சேர்க்கையின் மூலயமா குழந்தை பாக்கியம் அமைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது சாதகமாக இருக்குது. ஏன்னா இந்த ராசியை சார்ந்த வயதானவர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிறாரு. சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிற காரணத்தினால ஸோ இந்த மாதம் கொஞ்சம் ஆக்டிவாகவே இருப்பீங்க. ஸோ நோய் அப்படின்றது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்காது. ஸோ ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். ஸோ இப்போ சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. ஜனவரி மாதம் பனிரெண்டு பதிமூணு, மார்ச் மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, மே மாதம் பன்னெண்டு பதிமூணு, ஜூலை மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு, செப்டம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு, நவம்பர் மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ஸோ இந்த தேதிகள் அப்படின்றது நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. ஸோ ஒரு எச்சரிக்கை. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்க நிச்சயமாக ஒரு எண்பது பர்சன்ட் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவீங்க. என்னுடைய ஓன் ரிசர்ச்லேருந்து சொல்கிறேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சில் வம்பு வழக்குகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை வழக்கு சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளில் மாற்றங்கள் இருக்கும். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ நன்றி நண்பர்களே, இதுவரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன்.